இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆரம்பித்து வைத்தார். நம்முடைய வாழ்வில் நம்மோடு பயணித்துக் கொண்டிருப்பவரும் ஆண்டவரே. நம்முடைய எதிர்காலமும் ஆண்டவரின் கையில்தான் உள்ளது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசு எருசலேமுக்கு கூடார விழாவை கொண்டாடுவதற்கு மறைவாக செல்லுகின்றார். ஆனால் அவருடைய போதனை மறைமுகமாக இல்லை. அவர் எருசலேம் தேவாலயத்தில் மிக வல்லமையாக ஒரு காரியத்தை விளக்கிச் சொல்லுகிறார். தான் யார் என்பதையும் தான் எங்கிருந்து வந்தார் என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். தன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்த யூதர்களுக்கு அவருடைய போதனை மிகப்பெரிய ஒரு தெளிவை கொடுக்கின்றது. நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்று ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தை மீட்க வந்தவர், தான் இரண்டாம் ஆளாகிய சுதன் என்பதை அவர் மக்களுக்கு போதிக்கின்றார். தன்னை ஏற்றுக்கொள்ள தயங்கின மக்கள், யூதர்கள், அவருடைய போதனையை கேட்க மறுக்கிறார்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய செயல்களை, அவருடைய வித்தியாசமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளாத யூதர்களுக்கு ஆண்டவர் இந்த போதனையை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்வும் இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவர் இயேசு எப்படி தன்னை தந்தை கடவுளோடு இணைத்து அவரோடு உள்ள உறவிலே ஆழப்பட்டாரோ, அதே போல நமக்கும் இந்த மனித வாழ்க்கையை கொடுத்தது நம் கடவுள்தான் என்பதை உணர வேண்டும். அவரே நம்மை படைத்தவர், அவரே நம்மை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர், நம்முடைய எதிர்காலத்தின் நம்பிக்கையும் அவர்தான் என்பதை நாம் உணர வேண்டும். திருப்பாடல் 22 9-10 வசனங்களிலே தாவீது அரசர் சொல்லுகிறார், என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே, கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன், என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீரே என் இறைவன். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவைப் போல நாம் கடவுளோடு உள்ள உறவில் நாம் ஆழப்படுவோம். அவரிடமிருந்துதான் நமக்கு இந்த மனித வாழ்வு தரப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்வை அவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து துணிச்சலோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ ஆரம்பிப்போம். நம்முடைய மண்ணக வாழ்வு முடிந்தவுடன் விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள இந்த மண்ணக வாழ்க்கை நமக்கு உதவியாக இருக்கட்டும்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம் திருமகன் இயேசு இறைமகன் பாடுகளை பட்டு பல துன்பங்களையெல்லாம் சந்தித்து மீட்பை சிலுவையின் வழியாக எங்களுக்கு பெற்றுத் தந்தாரே, அதே போல நாங்களும் ஆண்டவரே உம்மால் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து இந்த படைப்பின் மேன்மையை இன்னும் அறிந்து கொள்ள, உம்மோடு உள்ள உறவில் ஆழப்பட, அதனால் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள செய்தருளும். உம்மை நாங்கள் இந்த உலகத்தில் பிரதிபலித்து வாழ, விண்ணக வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.